Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வேப்பம்பூ ரசம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எல்லோரும் ரசன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க, இது என்ன இது பருப்பு வேப்பம்பூ ரசம்னு பார்க்குறீங்களா? அதாவது இந்த சம்மர் டைமில் அதிகமாக நம்மளுக்கு வேப்பம்பூ கிடைக்குங்க. வேப்பம்பூவில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். வேப்பம்பூவில் மட்டும் இல்லை, வேப்ப மரத்தை சார்ந்த எல்லா பொருட்கள்லையுமே அதிகமான மெடிசன் குணம் இருக்குது, அதாவது மருத்துவ குணம் இருக்குது. ஸோ அதை நம்ம வச்சு இப்போ ஒரு ரசம் பண்ண போகிறோம். மிளகு சீரகம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடணும். திப்ப திப்பையாக இருந்ததுன்னா அதோட ஸ்பைசஸ் இறங்காது. ஸோ இதை வந்து நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாங்க, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்தோடனே இதோடு நம்ம வந்து இப்போ தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம், ஒன்றும் பாதியுமாக.
அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ஸோ அது முடிஞ்ச உடனே புளி வந்து ஊற வச்சுருக்கேன். புளி ஊற வச்சு அதையும் கரைச்சி, ஸோ இதுக்கு புளியும் கரைச்சி ஒரு பக்கம் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இது முடிஞ்ச உடனே நம்ம பருப்பு வேப்பம்பூ ரசத்துக்கு வந்து பருப்பு வேக வைக்கணும். ஸோ அதையும் நான் வந்து ஒரு கொஞ்சோண்டு பருப்பு போட்டு சின்ன குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மத்தில் கடைஞ்சோன்னா ஒன்றும் பாதியுமாக இருக்கும், அது கடிப்படும் போது நல்லா இருக்காது. ஸோ அதை வந்து ஒரு திக்கான பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம மிக்சியில் கொடுத்து ஒரு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அப்போ ரசத்தில் கலக்கும்போது என்ன ஆகும்னா ரசமும் திக்னஸாக இருக்கும், குடிக்க கூட செய்யலாம், நல்லாயிருக்கும் டேஸ்டியாக.
அவ்வளோதான், புளி கரைசலும் எடுத்துக்கிட்டோம். ஸோ வாங்க இப்போ தாளிச்சும் பண்ணிடலாம். ஸோ எல்லா பொருளும் ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் எடுத்துகிட்டு இதில் எண்ணெயை ஊற்றிட்டு முதல்ல எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இத்தனையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போடணும். அதாவது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம்ல மிளகு சீரகம்லாம், அதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு நல்லா அது வதங்கின உடனே அதில் அந்த வேப்பம்பூவையும் போடணும். வேப்பம்பூவும் நல்லா வதங்கின உடனே லாஸ்ட்டாக அந்த பருப்பை போடணும். பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் ஆன உடனே புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதுதாங்க. புளியை கரைச்சி ஊற்றின உடனே ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கருவேப்பிலை அந்த கொத்தமல்லி தேவைக்கு நம்ம கொஞ்சம் அப்படியே தூவி விட்டு நல்லா சால்ட்டு போட்டு தேவையான அளவு லெமன் ஜூஸும் லாஸ்ட்டில் ஊற்றி குடித்து பார்த்தீங்கன்னா ரசமாக இருக்குங்க. இந்த ரசத்தை நீங்கள் உங்கள் லைஃப்பில் குடிச்சும் இருக்க மாட்டீங்க, சாப்பிட்டும் இருக்க மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நான்வெஜ் பிடிக்காதவங்களுக்கு, வெஜிடேரியன் பிரியர்களுக்கு இது கண்டிப்பாக பிடிச்ச ஒரு ரசமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ எவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு
மிக்க மகிழ்ச்சி. ஸோ என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.